ஹாய், இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலோடு தான் நான் வந்திருக்கிறேன். அதாவது பொது இடங்களில் சார்ஜ் போடுவதன் மூலமாக உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாமே திருடு போகலாம். அதே போல் உங்கள் மொபைலில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்கில் இருக்கக்கூடிய பணத்தை திருடுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து எப்படி எப்படி நடக்குது, இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு அலர்ட் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மில் பல பேருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு ட்ராவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மொபைலை வந்து சார்ஜ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து இருக்கவே இருக்காது. அந்த அர்ஜென்ட்டான டைமில் வந்து சார்ஜ் போடுவாங்க, பாதி தான் சார்ஜ் இருக்கும். அதே போல் ஒரு சில பேருக்கு வந்து திடீர் பிளானாக கூட இருக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து இந்த ட்ராவல் டைமில் தூங்கிட்டே போனால் தான் பிடிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த ட்ராவலிங் டைமில் தூங்கக்கூடாது, நம்மளோட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மொபைலில் ஏதாச்சும் ஒரு படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஓட்டி விட்டுக்கிட்டே அப்படியே அந்த ட்ராவலிங் வந்து போகும். ஒரு சில பேர் வந்து பாட்டு கேட்பாங்க, வீடியோஸ், இந்த மாதிரி எல்லாருமே காமனாக நட பண்ணுற ஒரு விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி போகும்போது மொபைலில் வந்து சார்ஜ் இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, பக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு Chargingpoint அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் இருக்கும். அந்த லொக்கேஷனில் போயிட்டு உங்கள் மொபைல், அதாவது பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ உங்கள் மொபைலில் வந்து சார்ஜிங் வந்து பண்ணுவீங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடங்களில் பஸ்ஸுலேயே அந்த யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் கனெக்ட் பண்ணி உங்கள் மொபைலை வந்து சார்ஜ் பண்ணுவீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த டேட்டா கேபிள் மூலமாக பொது இடங்கள்லையோ இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற பஸ்ஸுலையோ நீங்கள் வந்து உங்கள் மொபைலை வந்து சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போர்ட்டுக்கு பின்னாடி என்ன சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. காமனாக உங்களுடைய டேட்டா கேபிளை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய டேட்டாவை உங்களுடைய சிஸ்டத்துக்கு வந்து மாற்றி வைப்பீங்க. அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதே போல் தான் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் வந்து திருடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது ஜூஸ் ஜாக்கிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய அந்த யூஎஸ்பி கேபிள் மூலமாக உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் ஏதாச்சும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டையும் ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யூஎஸ்பி மூலமாக உங்களுடைய மொபைலை வந்து சார்ஜ் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை இதில் எனக்கு வந்து பொது இடத்துல போனால் எனக்கு சார்ஜிங் போட்டே ஆகணும், என்னால் மொபைல்லாம் ஆஃப் பண்ணி வைக்க முடியாது, ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இந்த சார்ஜிங் பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடாப்டரோடு இருக்கக்கூடிய இடங்களில் வந்து நீங்கள் உங்களோட மொபைலை வந்து சார்ஜ் போடலாம். இல்லை அப்படின்னா இப்போது யூஎஸ்பி கேபிள்லே பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் கேபிள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த சார்ஜிங் கேபிளை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை இந்த பிரச்சனை எதுவுமே வேணாம் அப்படின்னா நீங்களே ஒரு பவர் பேங்க் ஒன்று வாங்கி வச்சு உங்கள் ம பாக்கெட்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணால் உங்களுடைய மொபைலை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம்.